அது எது வேணாலும் நடக்கும். இந்த நிமிஷம் அதுக்கு பதில் நம்ம சொல்ல முடியாது. யார் யாருடன் கூட்டணி என்பது இன்னும் உறுதி செய்யப்படல. இருக்கின்ற கூட்டணி அங்கதான் இருக்காங்களா, வெளியே வர்றாங்க என்பதும் தெரியாது. அதனால் தேர்தல் நேரம் வரும் பொழுது கூட்டணிகள் மாறலாம், அமையலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியுமே எங்க தோழமை கட்சிகள் தான், இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே தோழமை கட்சிகள் தான். அதனாலதான் அதை சொல்றோம். நிச்சயம் அவங்க எல்லாரும் தேமுதிகவோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறார்கள். அவர் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்காரு. இதோ முதல் முறையில அவர் எத்தனையோ வாட்டி வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்காக பிரதமர் அவர்கள் வருகிறாரு. அதனால விவசாயிகளுக்காக வர்றாரு ஒரு பிரைம் மினிஸ்டர், அதை நம்ம வரவேற்போம் என்ற எங்க கருத்தை சொல்ல. அது எது வேணாலும் நடக்கும். இந்த நிமிஷம் அதுக்கு பதில் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் யார் யாருடன் கூட்டணி என்பது இன்னும் உறுதி செய்யப்படல. இருக்கின்ற கூட்டணி அங்கதான் இருக்காங்களா, வெளியே வர்றாங்க என்பதும் தெரியாது. அதனால் தேர்தல் நேரம் வரும் பொழுது கூட்டணிகள் மாறலாம், அமையலாம். தேர்தல் முடிவுகள் இந்த முறை நிச்சயம் வேறு மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இது போல கூட்டணி மந்திரி சபை அமையவும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் என் கருத்தை சொல்றேன். ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலன்னாலும் அதுக்கான சூழல் அமைந்து விட்டால் யாராக இருந்தாலும் அதை ஏத்துதான் ஆகணும். அது போல ஒரு சூழல் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் நடக்கும். பீகார்ல ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்காங்க. சாதாரண வெற்றி இல்ல, மிக பிரம்மாண்டமான வெற்றி. அதுக்குதான் நேத்தே என்னோட பிரஸ் மீட் இதே மதுரையில அந்த கூட்டணிக்கும் சரி, பிரதமருக்கும் அமித்ஷாக்கும் நிதிஷ்குமாருக்கும் தேமுதிக சார்பா வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம். அதனால அதே தான் இங்க தமிழ்நாட்டுல தொடருமான்னு இன்னைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த கட்டம் இங்க யார் யார் கூட்டணி அமைக்கிறாங்க, அவங்க நகர்வுகள் எப்படி இருக்கு, இந்த மக்கள் அந்த கூட்டணியை ஏத்துக்கிறாங்களா, இதெல்லாம் இருக்குங்க. அதனால அவங்க வந்து நாங்க ஜெயிச்சிருக்கோம், அது இங்க தொடரும் அவங்க கட்சி சொல்றாங்க. நாம அதுக்கு பொறுத்து இருந்துதான் பதில் சொல்ல முடியும். அது நேத்தே உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன். இதே மதுரையில எங்க மாவட்ட செயலாளரில் ஏற்கனவே நாங்க மத்திய தொகுதி வெற்றி பெற்றதால் மீண்டும் நீங்க இங்க போட்டியிடணும், மதுரை மருமகளாக கேப்டனின் மண்ணான மதுரையில் நீங்க போட்டியிட அவங்க விருப்பத்தை சொல்லியிருக்காங்க. மதுரையில வந்ததுனால அப்படி சொல்றாங்க. நான் தமிழ்நாடு முழுக்க டிராவல் பண்றவங்க உங்களுக்கு தெரியும். அப்படி பார்த்தா நான் கடலூருக்கு போனா எங்க மாவட்ட செயலர் கேப்டன் ஜெயிச்ச விருதாச்சலம் நீங்க நிக்கிறோம். கள்ளக்குறிச்சி போனா நீங்க கேப்டன் ஜெயிச்ச ரிஷிவந்தியம் நிக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போறப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பத்தை சொல்றாங்க. ஆனா கடைசியில தான் இது தெரியும், எந்த தொகுதி யார் வேட்பாளர் என்பதெல்லாம் இறுதி கட்டத்துலதான் அறிவிக்கும். தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து கட்சியுமே எங்க தோழமை கட்சிகள் தான், இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே தோழமை கட்சிகள் தான். அதனாலதான் அதை சொல்றோம். நிச்சயம் அவங்க எல்லாரும் தேமுதிகவோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரை நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளர்களையும் அழைத்து மக்கள் மனநிலையும் ஆராய்ந்து நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை எடுப்போம் தான் சொல்லுவேன்.
இல்ல, அப்படியே நீங்க எடுக்க முடியாதுங்க, அப்படி கிடையாது. இப்ப கூட அண்ணன் உதயகுமார் அவர்கள் என்னை சந்திக்க வந்திருக்காரு, கீழே தான் வெயிட் பண்றாரு, இப்ப மேல வரப்போறாரு. அப்படி கிடையாது. நாங்க இவங்க கூட தான் கூட்டணி, அவங்க கூட கூட்டணி இல்லைன்னே நாங்க சொல்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தோழமை கட்சிகள். எங்க அம்மா மறைவுக்கு நீங்க எல்லாருமே பாத்தீங்க, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் வந்து அவங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தியிருக்காங்க. பாரத பிரதமர் ஒருவருக்கு கண்டோலன்ஸ் தெரிவிச்சிருக்காரு இந்தியாவிலேனா, அது எங்க அம்மாக்கு தானே. அந்த பெருமை கேப்டனுக்கும் என் தாயாரையும் சேரும். அந்த மாதிரி தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் 20 வருஷம் ஆயிட்டோம். எல்லாரோடையும் தோழமையோடு நட்போடு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். அதற்கான மரியாதையின் பிரதிபலிப்பதாக நான் பார்க்கிறேன். அது நிச்சயம் வருகின்ற தேர்தலில் மகத்தான கூட்டணி அமைந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்று நிச்சயமா சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறிதான். முதல்ல அதை பத்தி சொல்றதே நாங்க தான். எல்லா பகுதி, இந்த இடம் அந்த இடம் கிடையாதுங்க. நம்ம ஊட்டியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும், கோட்டை முதல் குமரி வரை என்று சொல்லக்கூடிய அளவு எல்லா இடத்திலும் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. பெண்கள் பாலியல் வன்கொடுமைகள், கொலை, கொள்ளை, பட்ட பகல்லையே இதெல்லாம் நடக்கிறது கண் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி விருதுநகர்ல ரெட்டை கொலையை பார்த்தோம், திருநெல்வேலியில பாக்குறோம், தூத்துக்குடியில பாக்குறோம், எவ்வளோ இன்னைக்கு வந்து லாக்அப் கொலைகளை பாக்குறோம். இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா மணல் கொள்ளை, மாஃபியா கும்பல் மாதிரி இன்னைக்கு இருக்கிற கனிம வளத்தை எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. லஞ்ச ஊழல் ஒரு பக்கம், டாஸ்மாக் ஒரு பக்கம் என்று எல்லா இடத்துலயும் இது இருக்கு. இதெல்லாம் நிச்சயம் மாறணும். இதெல்லாம் இல்லாத ஒரு தமிழ்நாடு வரணும் என்பதுதான் தேமுதிக. தேர்தல் நேரம் வரும்போது வாக்குறுதி கொடுத்ததா நீங்க சொல்றீங்க, அவங்கள கேட்டா அந்த மாதிரி ஒரு வாக்குறுதி நாங்க தரவே இல்லைன்னு திமுக சொல்றாங்க. இது இப்ப நேத்து கிடையாது. யார் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் அந்த கட்சி நாங்க வந்து முழு மது விலக்கை கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை யார் செஞ்சிருக்காங்க? கிடையாதே. இன்னைக்கு நிதிஷ்குமார் ஜெயிக்கிறாருன்னா பீகார்ல முழு மது ஒழிப்பு அவர் பண்ணி நிரூபிச்சிருக்காரு. இது மாதிரி நம்ம தமிழ்நாடுலயே வரணும் என்பதுதான் தேமுதிக விருப்பம் என்று நான் சொல்றேன். இல்ல, அந்த மாதிரி அவங்க எடுத்த ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன், அவங்க வந்து இன்னைக்கு மிக சிறந்த ஒரு முதல்வராக அவர் வந்து தன்னை நிரூபித்ததும் சரி, பலமான ஒரு கூட்டணி அமைத்ததும் சரி, அவர் மேல இருக்கிற ஒரு மக்களுக்கான மரியாதையும் தான் இவ்வளவு பெரிய ஒரு. நான் என்ன சொல்றேன், இந்த கட்சி தான் அந்த கட்சி தான் நான் சொல்ல விரும்பல. இல்ல, அது தெரியாது, அப்படி கிடையாது. நீங்க சொல்ல அவங்களுடைய கொள்கைன்னு அப்படி ஒரு சூழல் வந்தால் ஏன் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு தான் நாங்க கேட்கிறோம். இது ஜனநாயக நாடு தானே, எல்லாருக்கும் ஜனநாயக நாட்டுல ஓட்டுரிமை இருக்குல்ல. அப்ப அந்த அதிகார பகிர்வும் எல்லாருக்கும் சமமா கொடுக்கறதுல தப்பில்லைன்னு தான் நாங்க சொல்றோம். அதுக்கான சூழல் இந்த தேர்தலில் வரும் என்று நாங்க கணிக்கிறோம். வெயிட் அண்ட் சீ, பார்ப்போம் என்ன நடக்குது. இது ஏற்கனவே தனி பெரும்பான்மை இல்லாமல் திமுக ஆட்சி அமைத்திருக்கிறது.
தனி பெரும்பான்மை இல்லாம அதிமுகவும் ஆட்சி இது நடக்கிற ஒரு விஷயம்தான். அப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. இந்த முறை அப்படி ஒரு சூழல் வரும்போது அதை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். நீங்க அதை கேட்டு மறுபடியும் என்ன காயப்படுத்துறீங்க. இப்பதான் மதுரையின் மருமகள், மண்ணின் மைந்தரின் மனைவிலாம் சொன்ன. எடுத்த உடனே இந்தியாவிலேயே அசுத்தமான நகரம் மதுரை தான் நம்பர் 1ல இருக்கின்றதே என்னை பொறுத்தவரையும் அவமானமா நான் நினைக்கிறேங்க. உண்மை, என் கால் படாத இடமே இந்த மதுரையில் இல்லை. ஏன்னா இடைத்தேர்தல்கள், பொது தேர்தல்கள், பார்லிமெண்ட் எலெக்ஷன், கார்பரேஷன் எலெக்ஷன், ஒவ்வொரு வார்டு வார்டாக நாங்க போய் பார்த்திருக்கோம். அப்போ இன்னைக்கு அந்த அளவு மதுரை வந்து சுத்தம் இல்லாத ஒரு மாநகர் அப்படின்னு நினைக்கும் போதே தலைகுனிவா அதை நான் பாக்குறேன். இந்த நிலை மாறணும். ஏன்னா நேத்தே உங்களுக்கு சொன்ன இதே பிரஸ் மீட்ல மதுரை மாநகர்ல நடந்த ஊழல்கள் தான் இதற்கு காரணம். கார்பரேஷன்ல ஒரு மேயராக இருந்தவர், அவருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, ஊழல் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் மேயர் இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டாங்க. சோ இந்த அளவு ஊழல் இருந்தா எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? ஒரு தவறான ஒரு நிர்வாகத்திற்கு எடுத்துக்காட்டா இன்னைக்கு மதுரை மாறிடுச்சு. இது தலைகுனிவு. இது மதுரைக்கு மட்டும் இல்லை, இது தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவு. நிச்சயம் இந்த நிலை மாறி தமிழ்நாட்டிலேயே பெஸ்ட் மாநகர் மதுரைன்னு வரணும்னு நான் நினைக்கிறேன். அது கட்டாயம் நடக்கும் என்று நம்புகிறேன்.